நாங்கள் ஊட்டிக்கு வந்த நாள்ல இருந்தே வெயிலாக தான் இருக்குது. இன்னைக்கு காலையில் தான் சரத்து வந்தார். காலையிலேருந்தே மழை தூறிட்டே இருக்குது, ஃபுல் மிஸ்டாக இருக்குது. அவருக்கு வந்துட்டு வெயில் தான் பிடிக்கும். எனக்கு வந்துட்டு இந்த மாதிரி மழை எத்தனை நாள் அடித்தாலும் எனக்கு மழை ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். காலையிலேருந்து வீட்டில் தான் இருந்தோம். சரி எங்கேயாச்சும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 மணி அப்படின்னும் போது எங்கள் பக்கத்தில் வந்துட்டு ஒரு எஸ்டேட் இருக்குது, அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். இங்கே வந்துட்டு நாங்கள் கல்யாணத்துக்கு முன்னாடி நிறைய டைம் நான் போயிருக்கேன். கல்யாணத்துக்கு அப்புறமும் எங்கள் தலை தீபாவளிக்கு நான் இங்கே போயிட்டு நாங்கள் ஃபோட்டோ ஷூட்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இப்போ பாப்பா பிறந்ததுக்கப்புறம் தான் இப்போ போகிறோம்னு நினைக்கிறேன். யார் ரிலேட்டிவ் வந்தாலும் மறக்காமல் நம்ம ஒரு டூரிஸ்ட் பிளேஸில் இருக்கோம் அப்படின்னா எங்கே நல்லா இருக்கோ அந்த இடத்துக்கு கூப்பிட்டு போவோம்ல, அந்த மாதிரி ஒரு இடம் தான் இது. நாங்கள் எப்போவுமே யாராச்சும் எங்கள் வீட்டுக்கு சொந்தக்காரங்க வந்தாங்கன்னா இந்த எஸ்டேட்டை வந்து ஒரு விசிட் போட்டுருவோம். ஆனால் வந்துட்டு அங்கே ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி ஒன்று இருக்குது. அங்கே வந்துட்டு இதான் நான் ஃபஸ்ட் டைம் போகிறேன். அந்த இடம் நல்லா இருந்துச்சு. அங்கே போயிட்டு நாங்கள் என்னென்ன பண்ணோம் அப்படின்றதெல்லாம் வந்துட்டு நான் ஒரு லாங் வீடியோவாக வந்துட்டு போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் போய் மறக்காமல் எல்லோரும் பாருங்கள். பார்த்துட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாடா.